அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த வருடம் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக அமைய போகுது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது பெருமை அதிகரிக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக துலாம் ராசிக்கு அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த சமயத்தில் பொறுமையும் கவனமும் இருந்தால் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு ஏற்ப உயர்வுகள் வரக்கூடியதாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் முக்கியமாக நீங்கள் தேவையற்ற வாக்குவாதம் யார்கிட்டையும் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்படி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய புது வருடம் 2026ஆம் ஆண்டில் நிறைய பயனுள்ள தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கு. எந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு பலம், எது உங்களுக்கு பலவீனம், சுபகாரியங்கள் நடக்குமா, தொழில் எப்படி இருக்கும், இப்படி நிறைய தகவல்களை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முதல்ல வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? வீட்டில் நிம்மதி இல்லை, அமைதியான சூழல் இல்லை, எப்போ பாரு சண்டை சச்சரவு, சின்ன பிரச்சனையாக தான் இருக்குது ஆனால் அது பெரிய பிரச்சனையாக வந்து உருவெடுத்து நிற்கிது அப்படிலாம் சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவையற்ற வாக்குவாதம் யாருக்கிட்டையும் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு பார்த்தோம். பதவி, ஊதியம் இது மாதிரியான விஷயங்கள்ல கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வு இருக்குது. அதே சமயத்தில் தடைகள் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கி நிச்சயமாக நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு புதிய பணி வாய்ப்புகள் வரலாம். அயல் நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட தடைப்பட்டால் தளர வேண்டாம். இது உங்களுக்கு எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருடம் இருக்க போகுது. வீட்டில் நிம்மதி நிலவ தொடங்கும். அதே போல் வாரிசுகளோடு மனம் விட்டு பேசுவீங்க. உறவுகள் யாருக்கிட்டையும் வீண் உரசல் வேண்டாம். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்குது. விடுபட்ட முன்னோர்கள் கடன்களை நீங்கள் அவசியமாக கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதே போல் பெண்கள் திடீரென அதிர்ஷ்டத்தால் யோகம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இதோடு விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வச்சுக்கிறது நல்லது. இரவல் தரவோ பெறவோ இதெல்லாம் எதுவும் வேண்டாம், செய்யக்கூடாது. பிற மொழி மனிதர்களிடம் அதிக நெருக்கம் தவிர்க்கிறது உங்களுக்கு இப்போ நல்லது. செய்யக்கூடிய தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். அது தொடர்ச்சியாக இருக்க உழைப்பு மிக முக்கியம். தேவையற்ற வங்கி கடன்களை தவிர்க்கிறது நல்லது. அரசியலில் உள்ளவங்க உங்களுக்கு நல்ல ஒரு நண்பர்களாக மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் நிறைய நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையலாம். குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அமைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலையான உடற்பயிற்சி நடைமுறைகளில் ஈடுபடுத்துவது உங்களுக்கு ஊக்குவிக்கப்படுது. அதனால் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீங்க அப்படின்னும், யோகா, ஓட்டம் அல்லது வலிமை பயிற்சி போன்ற செயல்பாடுகள் உங்களுடைய உடல் வலிமையை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் மனப்பதற்றத்தையும் விடுவிக்கிறதுக்காக உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாழன் மற்றும் சனியோடு சந்திரன் சதுரங்கங்கள் மன அழுத்தங்கள் மேலும் உங்களை இந்த மன அழுத்தம் உங்களை மூழ்கடிப்பதற்கு முன்பு அதை நீங்கள் நிர்வகிப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மன நிறைவு, சங்கடங்கள், ஆழ்ந்த சுவாசம், தியானம் மற்றும் இயற்கை நடைகள் இருக்கக்கூடிய அமைதியை மீட்டெடுக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உடலில் இயற்கையான தாளங்களை அதிகரிக்க ஊட்டமளிக்கக்கூடிய உணவுகள் மற்றும் நீரேற்றத்தை நோக்கி செல்வது நல்லது. இந்த ஆண்டினுடைய தொடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இதனால் இன்னும் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரப்போகிறீங்க. குறிப்பிட்டு 2026 முழுவதும் உங்களுடைய நல்வாழ்வை பராமரிக்கக்கூடிய உதவக்கூடிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைடா நம்ம வாழ்க்கையில் ஒரே மாதிரி போயிட்டுருக்கோமே, எந்த ஒரு மாற்றமும் இல்லையேன்னு வருத்தப்படுறீங்களா? இனி வரக்கூடிய காலகட்டம் அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய நல்வாழ்வை பராமரிக்க உதவும்னு பார்த்தோம். நிலையான கவனம் இருக்கக்கூடிய அணுகுமுறையோடு இது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய ஆண்டாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு தொழில் அடுத்ததா தொழில் எப்படிப்பட்டதாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஒரு காலகட்டத்தில் தருகிறது அப்படின்னு சொல்லலாம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆறு முகம் அப்படிங்கிற லட்சியங்களுக்கும் உங்களுடைய உந்துதலுக்கு இடையில இணக்கத்தை உருவாக்குகிறது. இது உங்களுடைய இலக்குகளில் தெளிவை அடைய உதவுகிறது. சுக்கிரன் கும்பராசியில நகரும்போது படைப்பாற்றல் உங்களுடைய வலுவான சொத்தாக மாறும் அப்படின்னும், புதிய யோசனைகள் சிரமமின்றி பாய அனுமதிக்கிறது மற்றும் உங்களுடைய துறையில நீங்க தனித்து நிற்க உதவுகிறது அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் சனியோடு சஞ்சாரிக்கும் போது சவால்கள் அதிகமாக எழலாம். ஆனால் இந்த தருணங்கள் உங்களுடைய உக்தி மற்றும் மீள்தன்மையை கூர்மைப்படுத்துகிறது அப்படின்னும், உங்களுடைய தொழில்முறை துறையில் நுழைவதற்கான வழிகாட்டல்கள் அல்லது வழிகாட்டக்கூடிய நபர்களை நீங்கள் காண்பீங்க அப்படின்னும், உங்களுடைய திறமைகளை உயர்த்தி வாய்ப்புகளை விரிவுபடுத்தக்கூடிய நுண்ணறிவுகளை வழங்குகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள்ள கும்பராசியில செவ்வாய் புதிய தொடக்கங்களை கொண்டு வருகிறார் அப்படின்னும், புதுமையான திட்டங்கள் அல்லது தலைமை பாத்திரங்களை வடிவமைக்கிறதுல உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னும், இயல்பான ராஜதந்திரமும் சிந்தனை மிக்க அணுகுமுறையும் அர்த்தமுள்ள வெற்றியும் உங்களை நிலைநிறுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் அறிஞ்சு கொள்ள, நீங்கள் நம்பிக்கையோடு எதையுமே செயலாற்றி நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு உங்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு பயண அனுபவங்கள் நிறையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயண அனுபவங்கள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுலா போகிறது, இந்த பயண அனுபவங்கள் ஆய்வு மற்றும் சிந்தனையை அழகாக இணைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதோடு செவ்வாய் கிரகத்தோடு சந்திரன் 6ஆம் கிரகம் உச்சம் மற்றும் உத்வேகம் நிறைந்த தன்னிச்சையான பயணங்களை தூண்டக்கூடும் அப்படின்னும், அதே நேரத்தில் அதனுடைய சேர்க்கை சமநிலைக்காக உங்களுடைய விருப்பத்தை வளர்க்கும், மேலும் அமைதியான இடங்களை தேட உங்களுக்கு ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத பயண வாய்ப்புகள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் ஏன் அப்படின்னா ஆண்டு மிகவும் உங்களுக்கு இந்த ஆண்டு நிறைய மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். சில அனுபவங்கள் தன்னிச்சையில் இருந்து எழக்கூடும் அப்படின்னும், ஒவ்வொரு பயணமும் உங்களுடைய உலக கண்ணோட்டத்தையும் மறு வடிவமைக்கக்கூடிய உதவுமாறதாக இருக்கும் அப்படின்னும், புதிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது மற்றும் உலகத்துடனான உங்களுடைய தொடர்பை ஆழப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்டமான எண் 8, 5, 14. அதிர்ஷ்டமான எழுத்துக்கள் LF. இப்படி இது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள் சொல்லப்படுதுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை பெறக்கூடிய நாட்கள், அதாவது யோகத்தை பெறக்கூடிய வருடமாக கூட இந்த வருடம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் மிகவும் சிறப்பை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைகிறது அப்படின்னா அது மிகையாகாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் இது வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டை செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் இப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீண்ட நாட்களாக இப்படி குலதெய்வ வழிபாட்டை போடுறது அது சரி கிடையாது, நல்லது கிடையாது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மீண்டும் வரக்கூடிய இந்த வருடத்தில் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருக்குறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் அமைஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் இது போல் தொடர்ந்து நீங்கள் பண்ணுவதால், சப்ஸ்கிரைப் பண்ணுறதால அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவும் வந்துகிட்டே இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு எளிமையான முறையில் பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி வியூவர்ஸ்.